ஆனா பீச் பசங்க
ஓ
தெரியலையா?
அப்புறம் இங்கே தான் போட்டு இது காரை கொண்டு போய் ஏற்ற போறோமா?
கப்பல் நிக்குது பாரு.
அது கப்பலா?
அந்த கப்பல்ல போக போறோம்.
மொட்டை மாடியில விடுவாங்களா நம்மள? பில்டிங்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க.
என்னை ஏமாத்திட்டாங்களா?
ஆனா பார்த்தா கப்பல் மாதிரி தான் இருக்கு பாக்க.
ஏமாத்திட்டாங்க, நான் நம்பிட்டேன்.
நம்ம டூரிஸ்ட் கைடு வந்துருவாரு. அதுக்கப்புறம் எப்படி உள்ள போகணும், எப்படி கார் ஏத்தணும், அவரு தான் நம்ம கைட் பண்ணி தடுமாறிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமா இங்க இருக்கிற? யூகேல 15 வருஷமா இருக்குது தானே?
15 வருஷமா டூரிஸ்ட் கைடா இருக்கும்.
வயசு எத்தனை? 16ஆ?
ஆமா 15. அன்னைக்கு அப்படிதான் டக்கிங் டோர் போனப்ப அங்க நின்னு நானும் டூரிஸ்ட் கைடு ஆனேன். என்ன அங்க நான் சீக்கிரம் வந்துட்டு இப்ப நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்க, அவ்வளவுதான்.
அப்புறம் நான் ஸ்டேரிங் குள்ள விட்டு வந்தேன்.
கிரியேட்டிவிட்டி
கொடு தம்பி.
எதுக்கு நீ அதான் கணக்கு தெரியுது
தெரியுதுங்களா? ஓ
அந்த பார்கோட் கொடுத்து நான் வந்து கொடுக்கணும் வைகி.
அடடா, இதெல்லாம் விலாக் மிஸ் ஆகணும்னால தான் பார்கோட்லாம் ஒருத்தனுக்கு அனுப்பி விட்டேன், அவன் வரல.
23. Yeah. Thank you.
23யா? தா ரேம்ப்.
கண்டுபிடிச்சியா?
இல்ல, இங்க எழுதிக்கலாம்.
டிவிக்கு ரேம்ப் வச்சு பார்க்கலாம்.
ஐயோ, இவர் ஒருத்தங்க.
எப்படி உள்ள விடுவாங்க?
அவன் அப்படியே வந்துருவான்னு நினைக்கிறேன். கப்பல்ல தான் இருக்குமா?
நான் இறங்கி கப்பலை பாக்குறேன். Hi guys, welcome to Mr. Vik Vlog. நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னுலாம் சொல்ல மாட்டேன். அந்த கஷ்டத்தெல்லாம் கொடுக்கல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம Portsmouth ல இருக்கக்கூடிய ஒரு ஹார்பருக்கு வந்திருக்கோம். இங்க Boat Ride போக போறோம். இந்த Boat Rideல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு என்ன ப்ரோ
மறந்துட்டியா?
முக்கியமான எக்ஸைட்டிங்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
முக்கியமான ஒரு எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட காரை இந்த போட்ல ஏத்திக்கிட்டு நம்ம அப்படியே வந்துட்டு கடலை சுத்தி பார்த்துட்டு இங்கிருந்து அதுக்கப்புறம் ஒரு ஐலாண்ட் ஒன்று இருக்கு. அந்த ஐலாண்ட்ல போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம். இதவே நான் பின்னாடி இந்த ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, இந்த பொண்ணுக்கு பர்த்டே.
ஜானு உனக்கு பிறந்த நாள், ஜானு உனக்கு பிறந்த நாள், ஜானு.
ஸோ அதனால ஓசியில் நான் வந்து சுத்தி பார்க்க வந்திருக்கிறேன். சரி, வரப்போ ஒரு விலாகையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ மறக்காம கண்டிப்பா இது கூடிய சீக்கிரத்துல வந்துடும். ஆல்ரெடி பல வீடியோஸ் வந்து என்னுடைய ஸ்டோரேஜ்ல வந்து பரீட் பண்ணி வச்சிருக்கிறேன். என்னைக்கு
கைஸ் நோட் பண்ணிக்கோங்க, இன்னைக்கு செப்டம்பர் 22 எப்ப வீடியோ வரும்னு பாத்துக்கோங்க.
என்னுடைய பர்த்டே அக்டோபர் 4க்குள்ள வந்துடும் நம்புறேன் அப்படின்னு. இப்போ முன்னாடி வீடியோ வந்துட்டு எடுக்கிறப்ப ஆஃப் வேல கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து எல்லா வீடியோவும் வேஸ்டேஜ் ஆயிடுச்சு.
வந்ததுல இருந்து நாங்க வெளியே வெயிட் பண்ணிட்டு வரதுக்கு பார்க் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு போங்க போங்க.
அதனால எப்படி கனெக்ட் பண்றதுன்னு தெரியாம அந்த வீடியோ எடிட் பண்ண முடியாம அப்படியே கிடக்கு. ஸோ இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது பண்றோம், காட்டுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல போற இடமெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
பயங்கரமா இருக்கும்.
கோழிக்கறி மேட்ரு போயிட்டு இருக்கு. கோழிக்கறி எடுத்துட்டு வருவானா மாட்டானா?
தம்பி நாங்க கஷ்டப்பட்டு எடுத்தீங்களா? இப்ப அழகா தெரியுது.
அது நான் காட்டிட்டேன் ப்ரோ.
ஓகே ஓகே, சரி வாங்க.
எதுனா கையில கூட பிடிச்சி பார்க்கலாம். அவ்வளவுதான் ப்ரோ, எடுத்துட்டேன்.
எண்டுக்கு போங்கண்ணா, அந்த கூர்மைக்கு.
உங்களுக்கு வேணுமா?
அண்ணா இப்படி, அண்ணா இப்படி ஒரு போட்டோண்ணா அந்த எண்டுக்கு.
அது எனக்கு வேணாம்.
உன் கையை காட்டு. ஏ கையை தாங்கி பிடிக்கணும்.
ஓ ஓ
இதெல்லாம் நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். யாரா பைத்தியங்களா இருக்கு அப்படின்னு அவங்களே பார்த்துட்டு விட்டுருவாங்க. ஸோ என்ன கடைசியா டூரிஸ்ட் கைடு வந்துட்டு என்டர் ஆயிட்டாரு. அனலைஸ் பண்ணி வச்சிருப்பாரு எங்கெங்க போறதுன்னு.
அந்த என்ட்ரி அண்ணா
டான் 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 எனக்கே மியூசிக்ஸ் இல்லையா, அதுல வேற இவனுக்கு மியூசிக்ஸ் போட்டு காசு 1000 ரூபா போடுறாங்க அன்காப்பிரைட் மியூசிக்ஸ்க்கு.
காப்பிரைட்.
நாடா தொங்குது பாருடா.
ஏ புது பேண்ட்
டி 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 கேமராடா பேண்டா உட்காதுடா. என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா டூரிஸ்டுக்கு?
இவ்வளவுதான், இவ்வளவுதான் கப்பலாடா.
இன்னைக்கு என்ன பிளான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
வந்து லேட்டா வந்தீங்கனால வந்து பிளான் அவ்வளோக்கும் பெருசாலாம் இல்ல. அது இல்லாம
நம்ம லேட்டானோ?
ஏய் 2-3 இடம் அனுப்பி, ஜூவு, அப்புறம் ஏதோ இதுல ரோப் கயிறு போற மாதிரி.
ஆமா, நீங்க ஆனா பட் அதுல போக முடியாது. ஏன் இன்னும் இது யாராவது வர மாதிரி இருந்தா 4 நீங்க எப்பயுமே நேரமா ஆயிரும்.
4 மணிக்கு க்ளோஸ் பண்றாங்கன்னா நாங்க வந்து 3:30க்கு தான் அங்க இடத்துல இருப்போம். ஸோ அதுதான் எங்களோட பழக்கமே. இது மட்டும் இல்ல,
ஸ்டார்டிங்ல இருந்தே அப்படிதான்.
3:30 இல்லைங்க, 3:50.
இது இது பண்ண மாத்த முடியாது.
3:50.
3:50.
ஸோ
3:50 10 மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி இருந்தா எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்க முடியாங்க. வைல்ட் லைஃப் இருக்கு, ஜூ இருக்கு, வைல்ட் லைஃப் சாங்சுரி
யாரோட வயசு?
சரி இப்ப எப்படி கார் எனக்கு ஏத்தணும் டவுட்டாவே இருக்கு.
அந்த பேர்ல.
டேய் நான் கோழிக்கறி எடுத்து வர சொன்னது எங்க?
சாரி பாஸ், கோழிக்கறி வந்து கொஞ்சம் கோழி வந்து முட்டை கோழி வேவுல.
கோழி வந்து கோழி வேவலையா? எங்க கப்பல்?
அது அங்கிருந்து அங்க போய் நின்று இருந்துக்கலாம்.
சரி பாப்பலாம்.
வெளியே போயிட்டு இருக்காங்களே தெரியல, பாக்கல.
எங்கடா வெளியே போனாங்க?
கடலை பார்த்தாச்சுல, ஊருக்கு
வா எல்லாத்தையும் மீன் பார்ப்போம்.
சரி வாங்க, இதுக்குள்ளே போகணும்.
போலாமா?
வந்ததுல இருந்து இங்கேயே ஒரே இடத்துலயே.
போட்டோ.
டவரும் தலையும் ஒட்டுக்கா இருக்க மாதிரி எடுத்துறேன் வா.
வந்துட்டு
பொம்மை வாங்கி தரேன். பொம்மை அழகா இருக்கு.
என்னோட ஆளுக்கு சரியா இருக்கு.
இவரோட ஆளுக்கு இந்த பொம்மை வாங்குறாங்கடா.
அவர் ஆளுக்கு
கேப்டன் இவர்தான் கப்பல் ஓட்டுற
நல்லா இருக்குங்களா? இது வாங்கிட்டு போனா ஞாபகார்த்தமா வச்சுக்கிட்டா.
ஏய் அண்ணன் என்ன கப்பல் என்ன மாதிரியே இருக்குல்ல? ஐஷ் என்ன மாதிரியே இருக்குல்ல? கமெண்ட் பண்ணுங்க.
கப்பல்னு வரலடா.
வரும்போது பாரு.
சரி, இங்கிருந்து கப்பல் வரது பார்க்கலாமா? டீ வாங்கி போனடா.
வாங்க, அங்க கப்பல் வாங்கிக்கலாம்.
கார் நான் ஏத்துறப்பலாம்
சரி வேண்டாம், வயிற்று கலக்கம்.
இல்ல, அங்கே
நான் கார் ஏத்துறப்ப இங்க இருந்து வீடியோ எடுத்துக்க, ஃபோக்கஸ் பண்ணிக்க.
பாத்ரூம் இருக்குங்க. நம்ம காருக்குள்ள உட்காந்துருப்போமா?
நாம காருக்குள்ள உட்காந்து தானே கார் எடுத்துட்டு போக போறோம்.
அப்படியா?
நீங்க நடந்து தானே போயிருவீங்க?
நம்மளும் காருக்குள்ள உட்காந்துருப்போம்.
கைஸ் பாத்தீங்கன்னா ரோட்டை தூக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
அவங்க கணக்கு எடுப்பாங்க.
இந்த ரோட்டை கீழே இறக்கி இதன் மூலியமா தான் நம்ம வந்துட்டு காரை அது மேல ஏத்த போறோம்.
அது தெரியாத அந்த மேப் வரும்.
அண்ணா இங்க இங்க இங்க
ஐயோ அந்த
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
போறோம், இங்க இங்க போறோம்.
கப்பல் அப்படி வந்து அந்த ரொட்டேஷன் ஆகி திரும்புவோம். அப்படியே ஒரு பிஜிஎம் போட்டு எடுத்துக்கோ.
ம்
அந்த ஆயா
அங்கதான் யூவி இருக்கு.
மெரினா பீச் இங்கதான்
ம் சரி பக்கா.
பாரு, மெரினா எழுதிருக்கு பாரு.
இருக்குங்கிறாரா? மெரினா எங்க இருக்கு?
எழுதிருக்கு பாரு.
சரி சார்,
ரெண்டு கம்பார்ட்மெண்ட், கீழே ஒரு கம்பார்ட்மெண்ட், மேல ஒரு கம்பார்ட்மெண்ட்.
யூடியூப் மொதல் ஒரு வந்துட்டு ஒரு மைக் தெளிவாக வாங்கணும்டா. ஏன்னா இப்போ என்னோட மைக் இருந்துச்சு, இப்போ பேசுறதான் தெளிவாக கேட்குதான்னு தெரியல.
ம் சரி.
மைக் இருந்துச்சு, என்னுடைய கார்ல வச்சிட்டேன்.
சரி, எனக்கு ஒரு டவுட்.
ஆ
சில பல சூழ்நிலைகளால எங்க அண்ணன் எல்லாம் வராம போயிட்டாங்க.
ஆமா, அது ரொம்ப வருத்தங்கள்.
அதனால
வருத்தங்கள் தெரியும்.
ஏய் அங்க பாரு வந்துட்டான்டா, வந்துட்டான் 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 வந்துட்டான்.
அவன் தான்.
ஸ்பைஸ்லேண்ட் இருக்குண்ணா.
இப்போ எப்படியும் காட்டுறேன்.
ஏய், நம்ம கார் இறக்கி பாரு.
நம்ம வந்துட்டு கார் ஏத்திட்டு இப்ப இல்லடா, இப்ப இல்ல, இருக்குடா இருக்குடா, சொல்றது கேளுங்கடா. அடி சொல்ல விடுறா. நான் தரேன் உச்சத்துக்கு போயிடலாமா?
உச்சத்துக்கு போயிடலாம்.
ஆனா நம்ம சீட் புக் பண்ணிருப்போம்ல, அந்த மாதிரி தானே உட்காருவோம்.
எப்படி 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 என் சினிமாவின் உச்சத்தை எப்படி உச்சத்தை விட்டுட்டு
சீட்லாம் கிடையாது, எங்க வேணா போகலாம். உச்சத்தில் உச்சத்தில்
இவர் ஒருத்தர் டிவி கேவ ஆரம்பிச்சுட்டாரா.
ஒரு எட்டு எட்டு போட்டு வரும் இருப்ப.
ஏய் எங்க போனாலும் டிவி கொடி டிவிக்கே கொடியா இருக்குமோ?
டிபிக்கு வரும் பாரு. அப்படிதான் நினைக்கிறேன். இல்ல டிஎம்கே கூட போய் அது பிளாக்ல சிவப்பு இருக்கும் பாரு.
ஏய் அப்பனா எனக்கு இந்த கப்பல் வேண்டாம்,
வேற வேற கப்பல் மாத்துங்க.
ரீஃபண்ட் ஏதாவது வாங்கிக்க அப்படி.
அப்படிதான் கம்முன்னு போய் கிடக்கும். நம்ம திருப்பி திருப்பிட்டு இருக்கோம்.
அட கடவுளை, என்னடாச்சு கப்பலு?
அது கம்மர்லாம் கிடையாது, அப்படிதான் நேரே அப்படிதான். எப்படி ஒரு பேஸ்லயே வரும்.
டேய் எனக்கு காரே ரிவர்ஸ் எடுக்க தெரியல மாட்டேங்கிறா. வர வர ஆமாடா, பயமா இருக்குடா.
கப்பல் என்ன பண்ணுவோம், நம்ம காலில் உட்காந்துருக்கோம்ல,
ஆமா,
ம் இப்போ என்ன பண்ணுனா, அவர் அந்த வீடியோ பேசக்கூடாது சரியா?
கணக்கு படக்கு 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 அது பட்டன் அழுத்திக்கலாம்.
நான் இங்க எடுக்கிறேன், நீ எனக்கு சைட்ல எடுக்கணும். அப்பதான் கரெக்ட் எடுக்க
எங்க அப்ப கேமரா 360 கேமராங்க.
ஏய் 360ல இது வரலடா, கிளாரிட்டி வரல. ஃப்ரண்ட்டுக்கிட்ட வந்துட்டு வேற ஒரு லென்ஸ் கேட்டிருக்கேன். லென்ஸ் வந்தோடனே
அப்ப சொந்தமா வாங்கிட்டா பிரச்சனை இல்லையா?
ஏன்னா இவ்வளவு காரை ஏத்துதுன்னா அந்த கப்பல் எவ்வளவு வெயிட்.
ஓகே.
சப்போஸ் கமிஞ்சிட்டு என்ன ஆகும்?
நம்ம அவ்வளவுதான். அதுதான் வந்து எனக்கு ஒரு வரமே. அவங்க அமைஞ்சிச்சுன்னா நம்பி லோன் கொடுத்தவெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருக்கேன் சார், இன்சூரன்ஸ் அதை வந்துட்டு கிளைம் பண்ணி அவனுங்களுக்கும் எந்த ஒரு நட்டமும் இல்லை, வீட்டுக்கு எந்த நட்டமும் இல்லை, முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமா.
சரி, எனக்கு ஒரு டவுட். இவ்வளவு பெரிய கப்பல் ஓட்டுறாங்கல்ல, ஸ்டீரிங்லாம் எப்படி?
அங்க ஓட்டுறாங்க, அது அவர்தான்.
இப்ப நான் மேல படிக்கட்டுலாம் ஏறி போலாமா?
லிஃப்டே இருக்கு, லிஃப்ட்லயே போலாம்.
யாரை நம்பி எப்படி நான் ஆஃப் லைசன்ஸ் உச்சத்தை விட்டுட்டு சப்ஸ்கிரைபர் ஆன உங்களை நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
ம் அங்க நம்பி அங்க பாரு எப்படி கப்பல். ஆமா, தயவு செஞ்சு பாரு. கேப்டன் போறாரு பாருங்க, பிரபாகர், கேப்டன் பிரபாகர்.
உங்களா கேப்டனு?
கேப்டன் பிரபாகர்
ஏய் இப்பதான்டா இந்த மாதிரி எல்லாம் வாங்குறேன்டா.
யாரு? இவருதான் கேப்டனா? அப்புறம் எப்படி அங்க இருந்து வண்டி வந்திருக்கும்?
ஆமா, எனக்கு புரியல. அங்க ஒரு கேப் ஓட்டிட்டு இருப்பாரு, ஷிஃப்ட் மாத்துவாங்க.
இவனே ஒரு கண்டென்ட்ல போனா அங்க வாங்கடா. ஏன்டா அது நான் 1
அண்ணா
நம்ம போலாம் வாங்க, காருக்கு போலாம்.
கோடி ரூபாய். சரி, 1 கோடி ரூபாய் ஸ்கீம் இருக்கான்னு கேட்டியா?
இல்ல
கமல்ச்சுனா?
அண்ணா, நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம்ல.
கேப்டன் கேட்டார் அடுத்து போய்.
சரி, ரிட்டர்ன் வந்துச்சு. அந்த கார்ல வெளியே வந்தானே.
நீங்க இன்னொன்னு மிஸ் பண்ணிட்டீங்க.
என்ன
அங்க கேப்டன் ஜாக்ஸ்பரோ கப்பல் நிக்குது, அதை பாத்துருக்கீங்களா?
கேப்டன் ஜாக்ஸ்பரோ எங்கடா
கப்பல் அங்க நிக்குது. அதனால உங்களை அங்க வர சொன்னேன் ஃபர்ஸ்ட்.
ஏய், இவன் செயின் போட்டிருக்கிறது பாரு, நல்லா இருக்கு.
கல்ட்ரா? நான் தானே எங்க வீடியோல இது எங்க வீடியோவுக்கு என்னன்னா சேனலுக்கு ஓனர் நான் தான்டா.
வீடியோ இருக்குதா?
எனக்கு இந்த இதுவும்
நல்லா இருக்கு.
ஏண்டா இந்த சேனலுக்கு ஓனர் நானு.
எங்க
இந்த சைனையும் இந்த வாட்சையும் கழட்டி கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் போட்டுட்டு இருப்பேன்.
அந்த பிஜி போட்டு அந்த
நம்ம மணி
மைக் இல்லையா?
அந்த பிஜி போட்டுருக்கீங்களா?
பைக் இல்ல, இதுதான் சொல்றேன். வந்துட்டு கார் எடுத்துட்டு வராதனால, என் கார் எடுத்துட்டு வராதனால.
என்ன வேர் ஹவுஸ்ல எவ்வளவு ஆளுங்க இருந்தா பரவாயில்ல, வேர் ஹவுஸ்ல வேலைக்கு போற மாதிரி இருக்காங்க எல்லாரும்.
கேப்டன் ஜூம் பண்ணு ப்ரோ.
கேப்டன் ரொம்ப பரிதாபமா இருக்கான் பாக்கிறதுக்கு.
ஓட்டோ அப்படியே ஸ்டாரிங் திருப்பி இல்லையா?
ஏ ஓகே, நைட் தூங்கினாரன்னு.
போக்குவரத்து கிடையாது, இது வழியா தான் போக்குவரத்து. அதனால இங்க இருந்து இந்த வேற ஹவுஸ் போறதுக்கு, வேற ஹவுஸ் போறதுக்கு, கடைக்கு போறது எல்லா லோடும் இங்க ரெண்டு கப்பல் வழியா தான் போவோம்.
இது ஓகே. இப்போ இது ரோடு ரோடு எதுவும் கிடையாது
எது எதுவுமே கிடையாது ப்ரோ. அது ஒரு தீவு ப்ரோ, கடல் நடுவுல ஒரு தீவு.
அப்படின்னா நீயே சொல்ல. நல்லா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ற, நீயே சொல்லு.
அது போறப்ப நீங்க எடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
நான் எடுக்கிறேன்.
அதாவது
நீ எடுத்துட்டு தான் இருக்கியா? ஓகே. இவன் பேசும்போது அப்படியே எடுத்துக்கோ.
இல்ல நீ வந்து கொஸ்டின் கேப்பல, அப்ப யாராவது எடுக்கணும். நீ கொஸ்டின் வந்து எப்ப சொல்றேன்,
ஏய், நான் வந்துட்டு சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா வந்து அப்பாவே வளர்த்துருச்சு. இப்ப போனா ஸ்ட்ரைட்டா ஏறுவேன் இறங்குவேன், அதான் ஏறுவேன் இறங்குவேன்.
அந்த இடத்துல நல்லா இருக்கும், பேசுற நல்லா இருக்கும். போலாம், கார்ல ஏத்துங்க.
இதை பத்தி வந்துட்டு ஹிஸ்டரி பத்தி எல்லாம் நோண்டி எடுக்க தெரியாது.
ஓகே, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி.
கட் பண்ணிட்டா
அன்டெல்லாம் பண்ணாத, ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்கு, பயப்படாத.
இப்ப கார் வெளியே வரும்ல, இது கார் வெளியே வரப்ப எடுப்போம்.
ஸ்டோரேஜ் சார்ஜ் இருக்காது.
சார்ஜ் இருக்கு.
கார் வெளியே வரப்ப எடுத்துக்கலாம்
ம்.
ஐயோ ப்ரோ, உங்க கார்ல பவர் பேங்க் இருக்கும், அதுல 30% இருக்கும், அது உதவும்.
ப்ரோ. அதை ஜூம் பண்ணி எடு ப்ரோ. அந்த இறக்குறத எடு ப்ரோ.
அடாங்க
கீழே இருந்து மேலே இருந்து பாரு ப்ரோ.
எங்கடா கீழே?
கீழே பாரு ப்ரோ.
தண்ணி கவர் பண்ணுங்க.
House, boat house.
ஓ,
வர மாட்டேங்குது.
அண்ணா, அவ்வளவுதான். இதுல விழுந்தா
ஏய், இதுக்குதான் அந்த துணிவு படத்துல அஜித் ஓட்டுவாரு அந்த
அந்த கப்பல் வந்து அது இப்ப இந்த சைடு இடிச்சுக்கிறேன்.
அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா வருங்க, இது கொஞ்சம் ஸ்லோவா.
கார் வந்து பெரிய டைட்டானிக் கப்பல், இந்த
அங்கதான்.
டேய், இப்ப நம்ம கார்ல போறோம்ல, எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து கைஸ், இந்த காரை அப்படியே இப்படி தூக்கிட்டு போய் இப்படி என் கையில வச்சு ட்ரை பண்ணி பாப்பேன்டா, ட்ரை பண்ணி பாப்பேன்டா, எடிட் பண்ண.
கப்பல்ல போற பாப்பீங்க. அது எடுக்க முடியாது வீடியோ. அது எடிட்டிங் எடிட் பண்ணலாம்.
எடிட் பண்ண.
எப்படி கார் கை அந்த டயர் கை விட்டுக்கிறீங்களா?
இப்ப நானா அங்க காருக்கா?
பஸ் எல்லாம் இருக்கு.
ஆனா காட்டுல இங்கெல்லாம் போகுது கைஸ், கார் போகுது கைஸ், வெளிய போகுது கைஸ்.
எல்லாமே வரும்.
சரி, இந்த மாதிரி நாமளும் போலாம் வாங்க.
கீழ கண்டெய்னர் பஸ் எல்லாம்
என்ன போக்குவரத்து
சரி,
போகுது.
இதுலயே எல்லாம் போயிட்டு போய்
கீழ எல்லாம் கேரவனு, மேல காரா?
டூரிஸ்ட் கைடு கிட்ட கேளுங்க.
ஏய் வாடா டூரிஸ்ட் கைடு. கீழ எல்லாம் கேரவன் போகுது, மேல கார் போகுது.
மேல வந்து கார்லாம், கீழே வெயிட்டான பொருள், மேல வெயிட் இல்லாத பொருள். அப்பதான் கீழே வெயிட் வந்து இதாகும், பேலன்ஸ் ஆகும். அந்த இது
என்னடா சயின்ஸ் எல்லாம் பேசுற?
நான் சொல்றேன்.
பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்களா?
பிசிக்ஸ்.
பிசிக்ஸ்
அதனாலதான் நீங்க ஏற பாத்துருக்கீங்கன்னா இது போட்டிருப்பாங்க. அந்த இது ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு இதுக்கு மேல காருக்கு இதுக்கு மேல போக கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த கம்பி மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்க. பெரிய பெரிய வண்டி போவாங்க, மேல ஏறக்கூடாது.
Is it? என்னது அப்படி?
போகும்போது
நான் சொல்லல, அங்க எது இங்க வராத
கோப்பு ஆல்.
ஏய், நல்லா கார் கம்மியாயிருச்சு.
ஓகே, போலாம்.
நம்ம காருக்கு போலாமா?
இது வரைக்கும் காத்திருந்த சிறப்பான தரமான சம்பவம் இனிமேல் தான் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, நம்ம காருக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டு போட்ல போக போறோம்.
என்ன ப்ரோ தலைவலி மாதிரி இருக்குது.
இதெல்லாம் இத்தனை சிங்கம் புலியெல்லாம் இருக்கா?
ஆமா.
அது பாப்போமா?
அது 5 மணி தான் க்ளோஸ். அதுக்கு முன்னாடி போனா பார்க்கலாம் அதை.
சரி, அதுக்கு போகண்டா. 5 மணிக்கு க்ளோஸ். நான் இது 4 மணிக்கு க்ளோஸா? அது முன்னாடி போய் பார்த்தோம்.
இங்க பாரு, ஒன்ன மாதிரியே இருக்கு பாரு.
இங்க காட்டு.
எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க, நம்ம தான் லேட்டு.
ஒன்ன மாதிரியே இருக்கு பாரு.
என்ன நண்பர், என்ன பண்றது?
கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்துட்டு காரை நம்ம பார்க் பண்ணியிருப்போம்.
இங்க அவனுக்கு தெரியாதா?
ஒவ்வொரு லைனாகவே வந்துட்டு காரை வந்துட்டு போட்டில் ஏற்றுவாங்க.
எல்லா டோரும் ஓப்பன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி
மிஸ், நான் வந்துட்டு வியூவர்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்போது இடையில பேசாதீங்கப்பா.
அது இதுக்கு போகணும் 18 பவுண்டு பாஸ்.
எதுக்கு?
அந்த வைல்ட் லைஃப் போகணும்னா.
ட்ரெயினுக்கா? Is it?
Is it தான்.
கடவுளை.
போகலாம் பாஸ், பார்த்துக்கலாம் பாஸ். அதுக்காச்சும் போக முடியும்.
வேற என்ன இருக்கு ஃப்ரீயாக சுற்றுற மாதிரி எங்க?
ஃப்ரீயாக சுத்தம் அது எதுவுமே இல்லைங்க.
நம்ம யூடியூப் சேனல் பேசணுன்னே இதே ஸ்பான்சர் பண்ணி போயிடணும். மணியா 1:25.
அந்த தீவுக்கு போவானுங்களா அப்புறம்?
ஆனா நீங்க சொன்னீங்க ஏதோ 12:50க்கு செக் அவுட் அப்படின்னு.
செக் அவுட் அதில்
அது
அது
போட்டிருந்தது.
கீழயா?
சும்மா ப்ரோ.
கீழ.
ஆஹா, அப்படிலாம் இல்லக்கா. அது போடுவானுங்க டைமிங்குள்ள. அடுத்து நம்ம கார் தான். போலாம் போலாம், நீங்க போங்க.
Let's go.
எல்லாம் அவங்க அவங்க குலதெய்வத்தை வேண்டிங்க. கோவிந்தா
சரி, நல்லா
போது நல்ல
பரவாயில்ல, இன்னைக்கு கிளைமேட்டும் ஓகேவா இருக்குல்ல?
ஹாய்.
ஹாய் சொன்ன
ஹாய்.
நான் உங்களை சொல்ல, வெளியே இருந்தால அவன் செக்யூரிட்டியா.
செக்யூரிட்டி இல்ல, செக்யூரிட்டி இல்ல.
எவனே அங்க இருந்து யாரும் வீடியோ எடுக்க மாட்டாங்களா?
அங்க போய் ட்ரோன் பறக்கணும் bro.
ஏ நீ அங்கே போய் drone.
Drone shot, drone shot எடு bro. Welcome to Vijay Thula.
டேய், விக் விக் விலாக்டா.
வாட்ச் அது ஃப்ளோல வந்துருச்சு பா.
சாரிங்க, தப்பா
சரி,
சாரிங்க.
சொல்லிட்டோம்.
அண்ணன் கரெக்டு தான், அண்ணன் ஃபேமஸானவர் தான். அதுக்குன்னு நம்ம சேனல்
அண்ணா அண்ணா இறக்க போறோம்
கப்பலுக்குள்ள வண்டி இறக்க போறோம்.
அவன் அவன் சொல்ற இடத்துக்கு போய் உள்ள வந்து பாத்தீங்க.
போறோம். நீ வா, நீ வா, வெற்றி, நீ வா, நீ வா, நீ வா.
ஏய், இந்த வேலைக்கு எவ்வளோன்னு கேளுங்க.
how to apply this document.
நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம், நீ வரலாம்.
எஸ் படி. ரெஸ்பாண்ட் பண்ண போறோம்.
ஏ அவ்வளோதான், இறங்க போலாமா?
அவ்வளோ மேலே போலாம் வாங்க. எதுவுமே எடுக்க தேவையில்ல,
மேல போலாம் வாங்க.
ஏ காரை நான் கொண்டாந்து இங்கே வைக்கணும்டா.
வாங்க போலாம். எங்க
பாதி விஎஃப்எக்ஸ்லேயே நிற்குதுடா.
அது இங்க இருந்து எடுத்துக்கலாம்.
ஆ
காரை கொண்டு வந்து வைக்கணுமா?
போச்சு.
இந்த ஸ்டிக்ஸு பிடிச்சிக்கோ.
டமாட்.
ஏய், ஏதோ ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்து வருமா இல்லை வேணாமா?
அப்பா சாமி, இங்க பாரு வெளிய
ஸ்நாக்ஸ் என்ன இருக்கு? ஏய் பேக்கை தூக்கி வேண்டியதான்.
ஏய், பேக் எடுத்துக்கலாம், பேக் எடுத்துக்கலாம்.
பேக் என் பேக் எடுத்துக்க போனா.
இந்தா, எனக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா கரெக்டாக இருக்கும்.
இல்ல இல்ல, என் பேக்ல என் பேக்ல தான் ஸ்நாக்ஸ் இருக்கு. எருவு மாடு
சரி, எருமை மாடம்.
அவன்கிட்ட கொடுங்க. என் பேக் கொடுங்க.
டேய் இந்த நானும்
உன் பேக் வச்சுட்டு என் பேக் எடுத்துக்கோ.
ஏன்?
ஆனால்
ஸ்நாக்ஸ் இருக்கு அதுல.
சரி ஓகே.
இங்கிட்டு பேசு.
பேசிட்டு பேசுங்க. சரி, இறங்கிட்டு கொடுங்க.
அந்த புக்கு தேவையில்ல.
இது போட்டுக்கங்க.
புக்கு வேணுமா?
ஹேண்ட் பிரேக் புக்கெல்லாம் தேவையில்ல.
புக்கு வேணுமா?
அதான் நல்லா தூக்கி போட்டிருக்கு.
ஏ உனதுல எந்த ஸ்நாக்ஸ் இல்லையாடா? உனதுல ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா?
ஸ்நாக்ஸ்லாம் இல்லை அதில்.
பவர் பேங்க்
சார்ஜ் போட்டு சொன்னேன், போட்டுட்டீங்களா? அங்கே போய் போட்டு, அங்கே போய் இறங்குற போட்டுக்கலாம்.
ஏன்டா இதுல எப்படா உனது பவர் பேங்க் இருக்கா?
ஆ இருக்கு பேக்ல.
எங்க பேக்ல?
சக்க இறங்க பாம்பு நிற்கிறாப்ல.
ஐயோ ஐயோ,
போட்ட நாய் வருதுடா, நாய் சாவிர போகுது.
ஐயோ, என்னோட விஎஃப்எக்ஸே எல்லாம் அழிஞ்சே போச்சாடா.
இல்ல எடுக்கலாம் இப்ப.
விஎஃப்எக்ஸ் எப்படா எடுப்பாங்க?
அவங்க போட்டோம். இல்ல நடந்தே போலாம். நான் எடுத்துட்டு போங்க வரோம். அவர் வீட்டுக்கு எடுத்து வரணுமா? அந்த ரெண்டு பேக்.
ஏய் வாடா, நம்ம ஃப்ரீயான ஒரு இடத்துல போய் வச்சுக்கலாம்.
அதுல பவர் பேங்க் இருக்கு, எடுத்துட்டு சொல்லிட்டாரு.
ஏய், இதுல போகணுமா?
அதான் போனோம்.
அந்த தீவு கிட்ட கிட்ட வந்துட்டோம். ஸோ அந்த குழந்தைங்களாம் எவ்வளோ சந்தோஷமா கத்துறாங்க பாருங்க. இந்த மாதிரி இந்த அமேசான் வேர்ல்டுக்கு வந்திருக்கோம்.
வைல்டுக்காச்சும் போகலாம். அதுக்காச்சும் நான்.